தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
முதலமைச்சர் மகன், முதலமைச்சருடைய மருமகன் அத்தனை பேருக்கு வேண்டியவராக இருப்பதனால் காவல்துறையில் இருக்கின்ற டிஜிபியில் இருந்து சாதாரண நிலையில் இருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் அவருக்கு சல்யூட் அடித்து மரியாதை கொடுக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு ஈக்குவலாக நம்முடைய தமிழ்நாடு போலீஸ் இருக்கிறது என்பதை ஏற்கனவே புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், மாண்புமிகு எடப்பாடியார் காலத்திலே நிரூபிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு கருணா நம்முடைய கருணாநிதியாருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு எந்த செயலும் வெளியே தெரியாத அளவிற்கு அவர்களை மடக்கி எந்த வழக்கு போடாத அளவிற்கு மோசமான சூழ்நிலையை காவல்துறையை கையாண்டு வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும்.